Jai Sriram, Har Har Mahadev. நம்மளோட யாத்திரையில் இன்னைக்கு நம்ம 5வது நாளில் இருக்கோம். இது மொத்தம் 8 நாள் யாத்திரை. இன்னைக்கு 5வது நாளில் இருக்கோம். இப்போ வந்து மணி காலையில் 3:45. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடம் தான் வந்து காஷியில் சென்டர் பாயிண்ட்டு. நம்ம எந்த பக்கம் இருந்தாலும் ஆட்டோவில் வரணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து தான் நம்ம வந்து எல்லா கோயில்களுக்குமே டைவர்ட் ஆகும். இந்த இடம் வந்து நந்தி சர்க்கிள். இங்கே மேலே நந்தி இருக்குது பாருங்கள். இந்த நந்தி சர்க்கிள்லேருந்து ரைட் சைடு மக்கள் நடந்து போயிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? ரைட் சைடு போனால் தச அஸ்வமேதா காட். தச அஸ்வமேதா காட் பக்கத்தில் தான் உங்களுக்கு வந்து வாராகி கோவில், நைட்டு கங்கா ஆரத்தி இதெல்லாம் அந்த பக்கம் நடக்கும். லெஃப்ட் சைடு போகிறோம் அப்படின்னா காலபைரவர் கோவில் அதெல்லாம் வரும். நேராக போனோம் அப்படின்னா விஸ்வநாதர் கோயிலோட கேட் நம்பர் 4, அன்னபூர்ணி, விசாலாட்சி எல்லாமே பார்த்துடலாம். இந்த பக்கம் அப்படியே பேக் சைடு வந்து ஹனுமன் காட், ஹரிச்சந்திரா காட் இதெல்லாம் இந்த பக்கம் இருக்குது. ஆட்டோவில் ரிக்ஷாவில் வரவங்க எல்லாருமே இதை தான் சென்டர் பாயிண்ட்டாக வச்சு வரணும். கங்கா சைடு இருக்கிறவங்க த்ரூ கங்கா காட் வழியாகவே நம்ம போகலாம். காஷியில் என்ன ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா ஆட்டோ வந்து ஒரு சில ஏரியா வரைக்கும் தான், ஒரு லிமிட் வரைக்கும் தான் போகும். அதுக்கு மேலே நம்மளால் சீனியர் சிட்டிசன்ஸோ இல்லை முடியாதவங்க வந்தாலும் நடக்க முடியாது. இந்த மாதிரியான வீல் சேர் மக்கள் வந்து நம்மளை கூட்டிகிட்டு போகிறத பார்க்கும்போது தெய்வங்கள் இன்னும் வாழ்ந்துட்டு தான் இருக்குது. தெய்வம் வந்து மனுஷ ஸ்வரூபம் அப்படின்னு தெரியும். அவ்வளோ டேக் கேர் பண்ணுவாங்க. ஹாஸ்பிட்டலில் நர்ஸ் கூட அந்த மாதிரி பார்த்துக்க மாட்டாங்க. இந்த வீல் சேரில் வச்சு நம்மளை சந்து புந்து எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போய் நம்மளை தரிசனம் பண்ணி வைப்பாங்க. அதே மாதிரி ஆட்டோ ரிக்ஷா ட்ராவல் வந்து இங்கே நிறையா இருக்கும். இந்த மாதிரி டோட்டோ இல்லாமல் நம்மளுடைய அந்த 90s 80s இருக்கக்கூடிய ரிக்ஷா வந்து நம்ம நிறையா பார்க்கலாம். காஷி வாழ்க்கையே ஒரு அழகான வாழ்க்கை தான். இன்றைக்கி நம்மளோட யாத்திரையில் டே 5ல இருக்கோம். மணி வந்து காலையில் வந்து 4:45. இந்த பெரிய க்யூ வந்து எதுக்கு நிற்கிறாங்க அப்படின்னா 4:45க்கு கோயில் வந்து 6 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. வாராகி, இந்த கோயில் வந்து வாராகி கோயில். ஜெய் ஸ்ரீராம். நம்மளோட காஷி யாத்திரையில் இன்னைக்கு 5வது நாளில் இருக்கோம். இது வரைக்கும் வந்து காஷிக்கு வந்து நம்ம வந்து வாராகி வந்து பார்த்ததில்ல. நம்மளோட ஐட்னரி வந்து வந்து விசாலாட்சி, அன்னபூர்ணி, விஸ்வநாதர், அப்புறம் சோழி மாதா இந்த மாதிரி தான். வாராகி வந்து உள்ளுக்குள்ளே கொஞ்சம் படியெல்லாம் இறங்கி வந்து கங்கையோரம் இருக்கிறனால இது வந்து மார்னிங் மட்டும்தான் இந்த கோவில் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. மார்னிங் 5 o'clock to 9 o'clock மட்டும்தான் இந்த கோவில் ஓப்பன் பண்ணுவாங்க. அதனால நம்ம வந்து இதை வந்து ஐட்டினரியில் கொண்டு வரல. இந்த தடவை நம்ம கூட ஒரு வாராகி பக்தர் ஒரு அம்மா வந்து வந்திருக்காங்க. வாராகி பக்தை ஒரு அம்மா வந்திருக்காங்க. அவங்க வந்து வாராகி வழிபாடில் கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமா இருக்காங்க. அவங்களோட மெயினே வந்து காஷிக்கு நான் வரேம்மா, என்னை வாராகி கழைச்சிட்டு போகணும் அப்படின்னு சொன்னனால இன்னைக்கு வந்து மொத மொத வாராகி தரிசனம் பண்றதுக்காக வந்திருக்கோம். ஜெய் ஸ்ரீராம், ஹர் ஹர் மகாதேவ், ஜெய் கங்கா.
இன்னைக்கு காசியில நம்ம இருக்கோம். அத்தனை மகிமை. இது எதுவுமே நாங்கள் பிளான் பண்ணி வரல. இன்னைக்கு யதார்த்தமா எங்களுக்கு தெரியும், இன்னைக்கு காசியில கங்கா தசரா. கங்கா தசரா அப்படின்னா இன்னைக்கு தான் காசிக்கு கங்கை முத முதலா வந்த நாள். இன்னைக்கு இங்க வந்து ஸ்நானம் பண்றது அத்தனை மகிமை. காலையில இருந்து வந்து வாராகி கோவில், மற்ற கோவில்கள் எல்லாம் போயிட்டு இப்பதான் டைம் கிடைச்சிச்சு. நேத்தே மணிகர்ணிகா ஸ்நானம் இதெல்லாம் முடிச்சாச்சு. இருந்தாலும் இன்னைக்கு கங்கா தசரா அப்படிங்கறதுனால இன்னைக்கு ஒரு தடவை ஸ்நானம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹரிச்சந்திரா காட் வழியா நம்ம கூட வந்து காலேஜ் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்களுக்குலாம் ஓவர் ஆர்வம் ஹரிச்சந்திரா காட்லாம் பார்க்கணுன்ட்டு. ஸோ ஹரிச்சந்திரா காட்லாம் காமிச்சிட்டு அப்படியே கேதார் காட்டில் வந்து ஸ்நானம் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஸ்நானம் பண்றது அத்தனை மகிமை. இன்னைய நாள்ல இருந்து இவங்க எல்லாருக்குமே கணக்கா மழைக்காலம் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கு கொஞ்சம் வெயில் எல்லா நாளை விட எனக்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. இப்போ ஸ்நானம் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு நாங்க இந்த ஸ்நானம் பண்ண பலன் புண்ணியம் உங்க எல்லாருக்குமே கிடைக்கட்டும். நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. யார் யாருக்கெல்லாம் காசிக்கு வரணும் அப்படின்னு மனதார விருப்பம் இருக்கோ இந்த கேதார் காட்ல இருந்து நாங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம், உங்களோட ஆசை எல்லாமே நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு. கங்கா மையா கி ஜெய், ஹர் ஹர் மகாதேவ். கங்கையில ஸ்நானம் பண்ணிட்டு கங்கைக்கு மாம்பழம் வந்து சமர்ப்பணம் பண்ணிட்டு வர சொல்லியிருக்காங்க. அதனால மாம்பழம் எல்லாமே வச்சிருக்கோம். இப்ப சமர்ப்பணம் பண்ண போறோம். கங்கா மையா கி ஜெய், ஜெய் கங்கா மாதா, ஜெய் ஜெய் கங்கா மாதா.
नहीं चिकना है बहुत ज्यादा यार, बहुत चिकना है,
ஜெய் ஸ்ரீராம், ஹர் ஹர் மகாதேவ். இன்னைக்கு காலையிலேருந்து சோழி மாதா, சங்கடமோக்ஷ ஹனுமான் அதெல்லாம் முடிச்சுட்டு இன்னைக்கு வந்து கங்கா தசரா அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால கங்கையில் போய் ஸ்நானம்லாம் பண்ணிட்டு இப்போ காலபைரவர் தரிசனம் பண்ணியாச்சு. பொதுவாக காசிக்குள்ளே வந்தோடனே காலபைரவர் தரிசனம் பண்ணணும். இன்னைக்கு இந்த தடவை வந்து அதுக்கான டைம் கரெக்டாக அமையாதனால போகிறப்ப காலபைரவர்கிட்ட சொல்லிட்டு கிளம்புறோம். நாளை காலையில் இங்கேருந்து கிளம்பி கயாக்கு போக இருக்கிறோம். கயாவில் இருக்கக்கூடிய சக்தி பீடம் பார்க்கறதுக்கு தான் மெயினாக கயா, அப்புறம் போத் கயா ஸ்டே இந்த மாதிரி இருக்குது. இப்போ வந்து விஸ்வநாதர் கோவிலுக்கு போய் ஷைன் ஆரத்தி பார்க்க போகிறோம்.
ஸ்ரீராம், ஹர் ஹர் மகாதேவ். ஜூன் மந்தோட காஷி யாத்திரையில 3 நாள் காஷி பயணம் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து கயா, ஜார்க்கண்ட் அப்படின்னு போறோம். இன்னைக்கு விஸ்வநாதருக்கு பாய் சொல்றோம். பாய்.
ஜெய் ஸ்ரீராம். காஷியில ஷைனா ஆரத்தி, விஸ்வநாதர் கோயிலில் நடக்கக்கூடிய ஷைனா ஆரத்தி பார்த்துட்டு நிற்கிறோம். நான் ஒரு விஷயம் வந்து ஷேர் பண்ணுறதுக்கு ஆசைப்படுறேன். இந்த ரெண்டு குட்டீஸும் வந்து காஷிக்கு வந்ததோடைய மெயின் காரணம் நிறையா ஸ்ட்ரீட் ஃபுட்டு வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், நல்லா ஷாப்பிங் பண்ணணும் அப்படின்னு தான் வந்தாங்க. இவ நேற்று வரைக்கும் வேற மாதிரி இருந்தா, இவளுக்கு என்ன ஆனிச்சுனே தெரில. இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு 10 தடவை என்கிட்ட கங்கை கூட்டிகிட்டு போங்க, கங்கை கூட்டிகிட்டு போங்க, ஸ்நானம் பண்ணணும், நைட்டு கூட்டிகிட்டு போங்க, நான் விஸ்வநாதரை போய் தரிசனம் பண்ணிட்டு வரணும், இன்னொரு தடவை போகணும், ஏதோ ஒன்று இருக்குது, ஏதோ ஒன்று. அவள் நேற்று வரைக்கும் அவள் இருந்தது வேற. அவளோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக ஷாப்பிங்லேயும் நல்லா போய் ஃபுட் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இருந்துச்சு. நேற்று போய் விஸ்வநாதர் தரிசனம் பண்ணிட்டு வந்ததுலேருந்து டோட்டலாக அவள்கிட்ட இருந்து நிறையா சேஞ்சஸ் பார்க்க முடியுது. இவ வந்து பேசுறதில்ல, பட் அவளுக்குள்ளேயும் ஏகப்பட்ட உணர்வு. சின்ன பொண்ணு, அது அவளுக்கு சொல்ல தெரியல. இவ சொல்றா, அவளால சொல்ல முடியல. இதுதான் காஷியோட மகிமை. காஷிக்கு ஒன்ஸ் நம்ம வந்துட்டோம் அப்படின்னா விஸ்வநாதர் நம்மளை வந்து ஆட்கொண்டுருவாரு. அதுதான் இப்ப நடந்திருக்கு. எப்படி இருந்தது காஷி? எப்படி பிடிச்சிருக்கு?
ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு ஆல்ரெடி திரும்பி வரணுங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
திரும்பி வரணும்னு தோணுது.
உங்களுக்கு எப்படி பிடிச்சிருந்தது?
நல்லா இருந்துச்சு. தயவு செஞ்சு கட் பண்ணிருங்க.
ஹர் ஹர் மகாதேவ்.
ஹர் ஹர் மகாதேவ்.